ஓம் சிவ சிவா சிவ சிவா. அண்ணாமலையே உண்ணாமலையே உனது மலையே திருவண்ணாமலையே. உலக உருண்டையின் இதய பாகமே, மனித வாழ்க்கையின் மொத்த பாகமே அண்ணாமலையே திருவண்ணாமலையே. பட்ட இடம் தொட்ட இடம் சிவமயமே சிவமயமே. நீ சுட்ட இடம் சுடர் விட்ட இடம் ஜோதிமயமே ஜோதிமயமே. திருவண்ணாமலையின் ஜோதிமயமே. ஓம் நமச்சிவாய நமஹ. ஓம் நமச்சிவாய நமஹ.
அப்படியே திரும்பணும், அப்படியே திரும்பி ஒரு நடனம். அப்படியே திரும்பணும், அப்படியே திரும்பணும்.
ஓம் சிவ சிவா சிவ சிவா. அண்ணாமலையே உண்ணாமலையே உனது மலையே திருவண்ணாமலையே. உலக உருண்டையின் இதய பாகமே, மனித வாழ்க்கையின் மொத்த பாகமே அண்ணாமலையே திருவண்ணாமலையே. பட்ட இடம் தொட்ட இடம் சிவமயமே சிவமயமே. நீ சுட்ட இடம் சுடர் விட்ட இடம் ஜோதிமயமே ஜோதிமயமே. திருவண்ணாமலையின் ஜோதிமயமே. ஓம் நமச்சிவாய நமஹ. ஓம் நமச்சிவாய நமஹ.
ओङ्कारं सृष्टिसारं विधिविधिलिखितं मोक्षदक्षं सुभिक्षं गङ्गाङ्गं दिव्यलिङ्गं गजमुखविनुतं सान्नपूर्णा समक्षं वेदार्थं व्यासपीठं सुरमुनिसहितं शान्तिकान्तं सुखान्तं विश्वेशं चित्प्रकाशं श्रितजनवरदं काशीनाथं नमामि।
சாமி வந்து.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாட்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா.
भूम्यादि ऊर्ध्वलोकस्य दिप्रमितः प्राणः सम्प्रोक्तं प्राणायामत्रिमाभोद्भोस्त्रमोपाक्त समस्त दुरितक्षयद्वारा श्री परमेश्वराज्ञा परमेश्वर प्रीत्यर्थं तदेव लग्नं सुदिनं तदेव ताराबलं चन्द्रबलं तदेव विद्याबलं दैवबलं तदेव गौरीपदे अङ्गुरीगं पुरामि अद्य करिष्यमाणस्य कर्मणाः निर्विघ्नेन परिसमाप्त्यर्थमादौ मङ्गल महागणपतिमूर्तये नमः। शुभाभ्यां नमः। शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीय परार्धे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः सहाब्द्यस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि सत्याः संवत्सराणां मध्ये इदानीं श्रीमते मङ्गलकर विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे वसन्तऋतौ मेषमासे शुक्लपक्ष पौर्णम्यायां शुभतिथौ वासराः वासरस्तु इन्दुवासर संयुक्तायां चित्रा नक्षत्र संयुक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुणसकल विशेषेण विशिष्टायाम् अस्यां वर्तमानायाम् अस्यां शुभतिथौ ममोपाक्त समस्त दुरितक्षयद्वारा श्री परमेश्वराज्ञया परमेश्वर प्रीत्यर्थम्।
சாமி மேலே போயிட்டு போயிடலாம்.
சிவபாத்திரம் பாபு சேகர் மிருகசீரிஷம் மேஷம் தீபமணி மேஷம் பூவண்ணன் பூரட்டாதி ரேவதி.
ரகதீஷ் கும்பராசி
மலர்மலர் சிம்மம், மலர்மலர் சிம்மம். நந்தினி மணிவண்ணன் ரிஷபம் மணிவண்ணன்.
நந்தினி துலாம் ராசி விசாகம். அபிராமி துலாம் ராசி சுவாதி.
ஜெயா.
அதான்.
பிரகதீஸ்வரன்.
கவிதா மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். தீட்சிதா கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம். கனிஷ்கா மிதுன ராசி திருவாதிரை.
அருணகிரி அருணகிரி.
சொல்லு.
கிருஷ்ணமூர்த்தி நாமதேசிய சதபிஷம் கும்பராசி
धर्मस्थापनां सर्वेषां सह कुटुम्बानां திருவேற்காடு தினாம்னாலங்கிற கிராமே सर्वेषां भक्तमहाजनानाम् अस्मिन् उभयकर्तॄणां सर्वेषां लोके सर्वेषां भक्तमहाजनानां धर्मार्थकाम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थसिद्ध्यर्थं समस्त सन्मङ्गलवाप्त्यर्थं सर्वाभीष्ट
ஓம் வாமதேவாத நமः ஓம் விரூபாட்சாத நமः ஓம் கபர்தினே நமः ஓம் காமாரஜே நமः ஓம் அந்தகாசுரசூதனாத நமः ஓம் கங்காதராத நமः ஓம் லலாடாட்சாத நமः ஓம் காலகாலாத நமः ஓம் கிருபாநிதஜே நமः ஓம் பீமாத நமः ஓம் பரசுகஸ்தாத நமः ஓம் மிருகவாடினே நமः ஓம் ஜடாஹாதராத நமः ஓம் கைலாசவாசின்னே நமः ஓம் கவச்சின்னே நமः ஓம் கடோராத நமः ஓம் திரிபுராந்தகாத நமः ஓம் वृषाङ्के नमः ओम सोमसूर्याग्निलोचनादि नमः ओम हविषे नमः ओम यज्ञमजात नमः पञ्चवक्त्राद नमः प्रजापते नमः विश्वेश्वराय नमः ओम भवाय देवाय नमः भवस्य देशपत्नी नमः सर्वाय देवाय नमः सर्वस्य देशपत्नी नमः ओम ईशानाय देवाय नमः ईशानस्य देशपत्नी नमः पशुपते देवाय नमः पशुपते देशपत्नी नमः उग्राय देवाय नमः उग्रस्य देशपत्नी नमः रुद्राय देवाय नमः रुद्रस्य देशपत्नी नमः भीमाय देवाय नमः भीमस्य देशपत्नी नमः महदो देवाय नमः महदे देशपत्नी नमः श्री बालाम्बिका वेदपुरीश्वर स्वामिने नमो नमः। मन्त्र बिल्वार्चन पूजां समर्पयामि। ओम फलसमायुक्तं नाहवल्लितलेरितं कर्पूरसोमसंयुक्तं दूरसिदूरदूरं वयं वयं दूर्वामः धूपमाग्रापयामि।
தருகிறா இருக்காரு.
ओम भूमिसमायुक्तं नाहवल्लितलेरितं कर्पूरसोमसंयुक्तं ताम्बूलं निवेदयामि। निवेद्यामि योपां पुष्पं वेद
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। திருச்சிற்றம்பலம்.
ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பாலாம்பிகையுடனுரை வேதபுரீஸ்வரர் புற்றாள் போற்றி போற்றி. நீயே சேர்வதோ மேனியர் நேரிழை ஒரு சேர்வதோ கோலமா
சைடா நில்லுங்க அம்மா, கொஞ்சம் வழி விடுங்க.
பாரு சேர்தலை கையர் பராய்த்துறை ஆறு சேர் சடை அண்ணலே.
அப்படித்தான் சாமி தரிசனம் பண்ணணும். நேரா நின்று கும்பிடக்கூடாது எங்கேயும். செந்தில் வந்தாங்க.
உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய்.
நம்ம கோயில் செந்தில்.
பொன்னம் பலத்தியம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மா கடலை செற்றவர பூதங்கள் செற்றயம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே.
இப்போ நான் இதுல இருந்து ஒன்னும் எடுக்க தேவை. இது நாளைக்கு போட்டு கொடுங்க. உபயதாருக்கு பாருங்க. மலையாள ஒரு 5 பேருக்கு
பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈன்ற பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவள் மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்குமந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. மன்னி பெருகும் பெரும் தொண்டை வளநாடுதனில் வயல் பரப்பும் நல் நித்திலம் வெண்திரை பாலி நதியின் வடபால் நலங்கொள் பதி அன்னப்பிடைகள் குடைவாவி அலர்ப்புக்காட அரங்கின் இடை மின்னு கொடிகள் துகிர்கொடிகள் விழவிற்காடு வேற்காடு இரவு பகல் பலகாலும் இயல் இசை தமிழ் கூறி தீரமதனை தெளிவாக திருவருளை தருவாயே. பரகருணை பெருவாழ்வே பரசிவதத்துவ ஞான ஹரனருள் சற் புதல்வோனே அருணகிரி பெருமாளே.
மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்த சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் எல் புந்திய நாளும் பொருந்துகவே. தன்னே வெண்ணிலாவே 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 நாதர் முடி மேலிருந்த வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. நாதர் முடி மேலிருந்த வெண்ணிலாவே அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே நானும் தாழ்ந்து விழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. வித்திலாமலே விளைந்த வெண்ணிலாவே நீதான் விளைந்த வண்ணம் ஏது சொல்வாய் வெண்ணிலாவே. அம்பலத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, அம்பலத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே அவர் ஆடுகின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. அம்பலத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே அவர் ஆடுகின்ற வண்ணம் என்ன வெண்ணிலாவே. தன்னையரில் தின்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே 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 வெண்ணிலாவே. திருச்சிற்றம்பலம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. கண்ணாரமுதக் கடலே போற்றி, பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி போற்றி. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. ஓ சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாட்ட கருணையை ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ, ஏழை அறிவேனோ. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா என்னப்பன் அல்லவா.
ओङ्कारं सृष्टिसारं विधिविधिलिखितं मोक्षदक्षं सुभिक्षं गङ्गाङ्गं दिव्यलिङ्गं गजमुखविनुतं सान्नपूर्णा समक्षं वेदार्धं व्यासपीठं सुरमुनिसहितं शान्तिकान्तं सुखान्तं विश्वेशं चित्प्रकाशं श्रितजनपरदं काशीनाथं नमामि।
நான் சிவம். வாழ்வே தவம், அன்பே சிவம்.